Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ப்ளவுஸ் கிளாஸில் வந்துட்டு நம்ம ப்ளவுஸோட முன்பக்கம் வந்து எப்படி வெட்டலான்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பேப்பர் கட்டிங் தான் பார்க்கலாம். நம்ம வந்து பின்பக்கம் வெட்டி வச்சுருந்துருக்கோம் இல்லையா, அதே பேப்பர் வச்சு நான் இப்போ வந்து எப்படி வந்து இதில் முன்பக்கத்துக்கு மார்க் பண்ணலான்னு காட்ட போகிறேன். பின்பக்கம் வெட்டின பே பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கொக்கி பட்டி வர ஏரியாவில் வந்துட்டு லைட்டாக வந்து பின்பக்க பீஸை உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. அதாவது முன்பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா அரேஞ்சாக தெரிகிற மாதிரி பேப்பரை வந்து உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பின்பக்கம் இருக்க அதே அளவு ஷோல்ட்ரு, ஆம்ஹோலு எல்லாம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடு மட்டும் வந்து மார்க் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படி மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடில் வந்து கிராஸாக இருக்குல்ல, ஹிப் பகுதியில் வந்துட்டு கொஞ்சம் உள்ளே கிராஸாக இருக்கிறத நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம டாட்லாம் பிடிக்கிறதுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நெக்கில் இந்த மாதிரி பாதி மட்டும் வரைஞ்சிக்கலாம். ஏன்னா இது வந்து நெக்கோட அகலத்துக்காக முன்கழுத்து வந்து மாறுபடும். அதனால் பாதி மட்டும் நெக்கில் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துட வேண்டியதுதான். மிச்ச அளவுகள்லாம் நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து மார்க் பண்ண போகிறோம். கவனமாக பார்த்துக்கோங்க, நம்ம அளவு ப்ளவுஸில் வச்சுட்டு எந்த இதெல்லாம் வந்து மார்க் பண்ண போகிறோன்னு. இது வந்து சென்ட்ரு டாட்டு பட்டியில் ஜாயின் பண்ணியிருக்க ஏரியா, அதுலேருந்து சென்ட்ரு டாட்டோட உயரம் நான் வரைஞ்சி காட்டுறேன். இதுதான் சென்ட்ரு டாட்டோட உயரம் பிடிச்சிருக்க அளவு. எந்த அளவுக்கு நம்ம சென்ட்ரு டாட் உயரம் பிடிச்சிருக்கோமோ அந்த ஏரியாவை இந்த மாதிரி பிடிச்சிட்டு அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அளவு ப்ளவுஸோட ஷோல்டர் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் கிடைக்கும். அது வந்து ஸ்ட்ரெயிட் இப்படியே வந்து ப்ளவுஸில் வச்சிடக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு இழுக்கும் போது ஒரு அளவும் சும்மா விடும்போதும் ஒரு அளவு கிடைக்கும். அதனால் நீங்கள் சும்மா அந்த மாதிரி ரெண்டையும் பிடிச்சிட்டு ரஃப்பாக அப்படி போட்டி விட்டுருங்க. அது வந்து சரியான அளவில் அந்த மாதிரி கிடக்கும். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து டேப் எடுத்து தான் அளக்க போகிறோம். இது ஷோல்டர் தையல் இருக்க ஏரியா, இது வந்து டாட் வந்து பிடிச்சிருக்க ஏரியா. ஷோல்டர் ஏரியாவில் வந்து அந்த டாட் வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோமோ அது வரைக்கும் எத்தனை இன்ச் இருக்குன்னு பார்த்துக்கணும். அதுலேருந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணியிருக்க ஏரியா அது எந்த அளவு இருக்குன்னு அதையும் பார்த்துக்கணும். மொத்தமாக வந்து பன்னெண்டரை இன்ச்சு வருது. நம்ம அரை இன்ச்சு வந்து தையலுக்கும் சேர்த்துட்டு பதிமூணு இன்ச்சு எடுத்துக்கலாம். நம்ம கீழே பட்டிக்கு ஒரு அரை இன்ச்சு, ஷோல்டருக்கு அரை இன்ச்சுன்ற ஒரு இன்ச்சு எடுக்க தேவையில்லை, வெறும் அரை இன்ச்சு மட்டும் எடுத்தால் போதும். ஏன்னா அது கிராஸ் கட்டிங் இழுத்து கொடுத்துருக்கோம், அதனால தான். நீங்கள் ஸ்ட்ரெயிட் கட்டிங் ப்ளவுஸில் அளவு எடுக்கிறதா இருந்தால் ஒன்று இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் பதிமூணு இன்ச்சு இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம்.
அடுத்ததாக ஆம்ஹோலில் இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் வந்துட்டு கீழே இறக்கி குழி வரைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த ஷோல்டரில் வந்து நம்ம அரை இன்ச்சு பிடிப்போம் இல்லையா, அதை வந்து இங்கே ஒரு லைன் போட்டுக்குங்க. இந்த ஏரியாவிலேருந்து தான் நம்ம நெக்கோட உயரம் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டர் இருக்க தையல்லேருந்து ப்ளவுஸோட முன்பக்கத்தை இந்த மாதிரி பிரித்து போட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியான கழுத்தோட உயரம் கிடைக்கும். சும்மா இந்த மாதிரி கழுத்தை மட்டும் எடுத்துகிட்டு இப்படி வச்சு மார்க் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு மாதிரி வைக்கும் போதும் ஒவ்வொரு உயரம் கிடைக்கும். அதனால் நீங்கள் நல்லா இந்த மாதிரி சைடில் பிடிச்சிக்குங்க. பின் கிளாத்லாம் உள்ளே வர்ற மாதிரி வச்சுட்டு நல்லா அந்த முன்பகுதி, அதாவது முன்பக்கம் இருக்க கிளாத் வந்து நல்லா விரித்து போட்டுக்கிறணும். எந்த ஏரியா இருக்கோ அதெல்லாம் வந்து முன்பக்கம் வர மாதிரி விரித்து போட்டு அந்த தையல் கொண்டு வந்து நம்ம அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஏரியாவில் வச்சுட்டு நீங்கள் அதே மாதிரி சைட்லேயும் இந்த மாதிரி அரை இன்ச்சு விட்டுக்கணும். இது வந்து பட்டி பிடிக்கிறதுக்கு, மேலே இருக்க ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு, இது ரெண்டு ஏரியா விட்டுட்டு நீங்கள் வந்து நெக்கை வரைஞ்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது நெக் இருக்க ஏரியா, மேலே வந்து கொஞ்சம் பிடிச்சி அடிக்கிற ஏரியா அப்படின்னு நீங்கள் அந்த மாதிரி டாட் வச்சுட்டு போயிட்டே இருங்க. நம்ம பாதி அளவுக்கு நெக்கு வரைஞ்சிருக்கோம். அந்த நெக்கு வரைஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி டாட் வச்சுட்டு போயிட்டு ஜாயின் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்ததாக கொக்கி பீட் சைடு வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த ஏரியா தான் பட்டி ஜாயின் பண்ணியிருக்கு. அந்த ஏரியாவில் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது பட்டி பிடிக்கிறதுக்கும் சென்டரில் ஒரு டாட் பிடிக்கிறதுக்கும் சேர்ந்து முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அப்புறம் அந்த கொக்கி பட்டியிலேருந்து அந்த டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஏரியா வரைக்கும் எவ்வளோ இருக்கோ அதை நம்ம கீழே வரைஞ்சோம் இல்லைங்க ஒரு ஸ்ட்ரெயிட் லைனு, அதில் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து அங்கே கொக்கி பட்டியிலேருந்து தானே வரும், நீங்கள் எப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்து மார்க் பண்ணுறேன்னு கேட்குறீங்க. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு விடாமே மார்க் பண்ணுறோம். அதே இப்படி கிராஸாக அரை இன்ச்சு விட்டு அளந்து பார்க்கும்போது சரியான அளவாக இருக்கும். அதே மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கடுத்தா சைடு உள்பக்கம் திருப்பி மார்க் பண்ணிக்கோங்க. வெளிப்பக்கம் வந்து தையல் வந்து கிராஸாக இருக்கும், அதனால தான் இந்த ஏரியாவில் தையல் வருது. இதை அரை இன்ச்சு சேர்த்து, அதே மாதிரி கீழே இந்த ஏரியாவில் தையல் வருது, அரை இன்ச்சு சேர்த்து அதை அப்படியே கொண்டு போய் சைடில் வச்சுட்டு மார்க் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துட வேண்டியதான். இந்த நெக்கு வந்து நம்ம டாட் பிடிச்சி டாட் டாட்டாக வச்சுருந்தோம் இல்லையா, அதை நீங்கள் வந்து அப்படியே கூட வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பின்பக்கம் பாக்ஸ் போட்டு வரைஞ்சோம் இல்லைங்களா செகண்ட் நாள் செகண்ட் கிளாஸில், அது மாதிரி பாக்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் வளைஞ்சு விட்டுக்கலாம். இது மாதிரி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக நம்ம சென்டர் டாட்டுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலிருந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. ஒன்றரை இன்ச்சில் ஒன்றரை இன்ச்சில் ரெண்டு மார்க் அப்படி பண்ணிக்கிங்க. ரெண்டாக ஃபோல்டு பண்ணி தான் டாட் பிடிக்க போகிறோம். இப்போ வந்து இந்த மார்க்கிங்லாம் வந்து எப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். கொக்கி பார்ட்லேருந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்து இந்த சைடில் மார்க் பண்ணதுலேருந்து மூணாவது மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை ஜாயின் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த ரெண்டு மார்க்கிங்கையும் சென்ட்ரு டாட்டில் வர மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது மட்டும்தான் வந்து சரியான அளவு. நம்ம இப்போ கீழே வந்து போடுறது வந்து ஒரு அடையாளத்துக்காக தான். ஏன்னா நமக்கு டாட் பிடிக்கும்போது நம்ம வந்து ரொம்பவே ஈஸியாக மடிச்சிக்கலாம். அந்த இடத்துல இந்த மாதிரி ஷார்ப்பாக வரும்போது நம்ம ஈஸியாக மடிச்சிக்கலாம். இந்த மாதிரி அரை இன்ச் விட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக வரைஞ்சிட்டாலும் சரி, இது வந்து உள்ளே வந்து டாட்டுக்குள்ளே மடித்து போகிற வேண்டிய கிளாத்து தான். நம்ம முன்னாடி வரைஞ்சி விட்டது மட்டும்தான் நமக்கு ப்ளவுஸுக்கு முன்பக்கத்துக்கு வந்து தேவையான அளவு. இது வந்து நம்ம டாட் பிடிக்கும் போது ஒரு அடையாளத்துக்காக பாருங்கள். இந்த மாதிரி அந்த இடம் வந்துட்டு நமக்கு வந்து முக்கோணமாக வர்றதுனால ஈஸியாக வந்து அந்த இடத்துல மடிச்சுட்டு நம்ம டாட் பிடிச்சி போயிட்டே இருக்கலாம். தைக்கும் போது வந்து நமக்கு டைம் வந்து சேவ் ஆகும், அதுக்காக தான். இல்லை உங்களுக்கு கிளாத் பத்தலை அப்படின்னா அப்படியே வெட்டிக்கலாம். நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. புதுசாக வெட்டுறவங்க நான் இப்போ எப்படி சொல்லிக் கொடுக்குறேனோ அதே மாதிரி வெட்டிக்கோங்க. மற்றதெல்லாம் நீங்கள் வந்து போக போக கற்றுக்கலாம். அதனால நான் உங்களுக்கு புதுசாக வெட்டுறவங்களுக்கு கிளாத் வந்து ஒரு மீட்ரு வந்து எடுத்துக்க சொன்னேன். எக்ஸ்ட்ராவே இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு. ஷோல்ட்ரு இறங்காமல் கழுத்துலாம் வந்து லூஸாக இல்லாமக்காக இந்த டிப்பை லைட்டாக அந்த ஷோல்டர்லேருந்து ஒரு கால் இன்ச் நெக்கில் வந்து உள்ளே வர மாதிரியும் ஷோல்டர் வந்து மேலே வர மாதிரியும் வரைஞ்சி விட்டுக்கோங்க. அதே மாதிரி பட்டி சைடும் நெக்கிலேருந்து கீழேக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு குறைச்சி வர மாதிரி மார்க் பண்ணி விட்டுட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு ஷோல்ட்ரு வந்து இறங்கிட்டு வராது, கழுத்து வந்து அப்படியே உடம்புல ஒட்டாமல் லூஸாக இருக்கும் சிலருக்கு, அது மாதிரியும் இருக்காது. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து மார்க் பண்ண ஏரியாலாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கிளாத்தை வந்து திருப்பிடாதீங்க. நீங்கள் வந்து திருப்பி திருப்பி போய் வெட்டுங்க. ஏன்னா நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருப்போம், மாறும்போது அளவு மாறிடும். ஸோ அதனால் வெட்டுற சைடெலாம் நீங்கள் திரும்பி திரும்பி போய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கிளாத்தை திருப்பாதீங்க. அடுத்ததாக நம்ம டாட் பிடிக்கிற ஏரியாலாம் மார்க் பண்ணிக்கலாம். நான் இதை எப்போயுமே தைக்கும் போது தான் சொல்லித் தருவேன், நீங்கள் வந்து இப்போவே வந்து கற்றுக்குங்க. பாருங்கள், இந்த ஏரியாவிலேருந்து தான் நம்ம டாட்டுக்கு வந்து அளவு எடுக்க போகிறோம். இதுக்கு கீழே வரைஞ்சிருக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக தான் அடையாளத்துக்காக வரைஞ்ச ஏரியா.
இதில் இருந்து மேலே வந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். தான் டாட்டோட உயரம். ஸ்கேல் வச்சுட்டு அந்த உயரத்துலேருந்து நம்ம ரெண்டு பக்கமும் ஒன்றரை இன்ச்சில் ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணோம் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி லைன் வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இதான் சென்டர் டாட்டை. இந்த முக்கோண ஏரியா வரல மடிச்சுட்டு நீங்கள் தச்சு விட்டுக்கலாம். அடுத்து கொக்கி பக்கம் இந்த மாதிரி டேப் வச்சுட்டு சென்ட்ரு சென்டரில் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து இந்த மாதிரி மூன்றரை இன்ச் வச்சுக்கோங்க. மூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே மடித்து தச்சிட வேண்டியதான். தைக்கும் போது இந்த பக்கம் இப்படி ஒரு பாயிண்ட்டும் அந்த பக்கம் ஒரு பாயிண்ட்டும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதையும் இப்போ நான் வரைஞ்சி காட்டுறேன். இந்த ஏரியா தான் நம்ம கொக்கிப்பட்டி சைடு வந்து டாட் பிடிக்க வேண்டிய ஏரியா. இது ரெண்டுக்கும் கேப்பில் ஒன்றரை ஒரு ஒன்றே முக்கால் இன்ச் வந்து கேப் இருக்கணும். அதே மாதிரி சைட்லேருந்து இந்த மாதிரி டேப் வச்சிட்டிங்கன்னா நேராக ஒரு அளவு கிடைக்கும். அந்த ஏரியாவிலேருந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதில் ஒரு நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிங்க. நாலு இன்ச்சு மார்க் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த ஏரியா தான் நீங்கள் சைடில் வந்துட்டு டாட் பிடிக்க வேண்டிய ஏரியா. நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியாக முன்பக்கம் வந்து எப்படி கட் பண்ணலான்னு பார்த்தோம். இதே மெத்தடில் நீங்களும் வந்து பேப்பரை வந்து கட் பண்ணி கட் பண்ணி பழகிக்குங்க. இதே மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கழுத்து லூஸு, ஷோல்டர் இறக்கம் அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வராது. இதுவே நம்ம கிளாத்தில் போட்டு எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீகேப் பார்த்துடலாம். இந்த மாதிரி கிளாத்தை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணோம். இந்த ஏரியாவில் பின்பக்கமும் இந்த ஏரியாவில் கையும் வெட்டணும். இதுக்கு சென்டரில் வந்து இந்த ஏரியாவில் வந்து கிளாத் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதை விட்டுருங்க. அதுக்கு மேலே இந்த ஏரியாவில் கொஞ்சம் கிளாத் வந்து எக்ஸஸாக இருக்கும். இந்த ஏரியாவில் தான் நம்ம முன்பக்கத்துக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் பேப்பரில் பார்த்தோம். கிராஸ் கட்டிங்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து இப்போ வெட்டியிருக்கோம் இல்லையா, அதை கொண்டு வந்து இந்த மாதிரி கிராஸாக போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு கிராஸ் கட்டிங். அவ்வளோதான். வேறு வேறு எதுவுமே வந்து கஷ்டமும் கிடையாது. நம்மளுக்கு வந்து முன்னாடி வந்து இவ்வளோ தான் கிளாத் தேவை, அதான் நம்ம அந்த பேப்பரில் வெட்டியிருக்கோம். அதை கொண்டு வந்து கிராஸாக போடும்போது கிளாத்தில் வந்து கிராஸாக கிடைக்கும். அதனால் நம்மளுக்கு கிராஸ் கட்டிங் வந்துடும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட்டிங். புதுசாக பழகுறவங்க நீங்கள் ஸ்ட்ரெயிட் கட்டிங்லேயே பழகிக்கிங்க, ரொம்பவே நல்லது. இந்த பட்டி பக்கம் வந்துட்டு நெக் வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு கிளாத் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். அதுக்கு தான் கிராஸாக வரும்போது இந்த கைக்கு கீழே கொஞ்சம் துணி வந்து உள்ளே போகுது இல்லையா, அதில் வந்து ஷோல்டர் வர மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து துணி வந்து சேவ் ஆகும். ஏன்னா அதை வச்சுட்டு நம்ம வந்து பட்டியெல்லாம் கட் பண்ணணும், அதனால தான். இப்போ வந்துட்டு நம்ம பேப்பரில் கட் பண்ண மாதிரியே பின்பக்க பீஸை வந்து இதில் வச்சு ஒரு ரீகேப் பார்த்துடலாம். பின்பக்க பீஸை எடுத்து வந்து இந்த மாதிரி விரித்து விட்டுக்கலாம். சைடில் வந்து அந்த கரை வர்றதுனால கொஞ்சம் லைட்டாக தள்ளி போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம கொக்கிக்காக ஒரு அரைஞ்சு தள்ளி போடணும் இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் வந்து தள்ளி போட்டுட்டேன். நம்ம அந்த கரை வர ஏரியா வந்து வெட்டி எடுத்துருவோம்.
இப்போ வந்து நம்ம ஆம் ஹோல் பகுதி ஷோல்ட்ரு நெக்கில் வந்து பாதி அளவு வரைக்கும் வரைஞ்சிக்கலாம். சைடு வரைகிறப்ப மட்டும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வரைஞ்சிக்கோங்க. பின்பகுதியில் வந்து கொஞ்சம் குறுகலாக போகும் இடுப்பகுதி, ஆனால் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம டாட் பிடிக்கிறதுக்கெலாம் சரியாக இருக்கும். இப்போ வந்து சென்டர் டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ்லேருந்து இந்த மாதிரி சென்டர் டாட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஷோல்டரை பிடிச்சி கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக கீழே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம டேப் வந்து அ வச்சு அளந்து எடுத்துக்க போகிறோம். ஷோல்டர்லேருந்து அந்த சென்டர் டாட் வரைக்கும் எந்த அளவு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அதுலேருந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்க அளவை எடுத்துக்கோங்க. இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கிங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு அளவு வரும். இதில் வந்து பன்னெண்டு இன்ச்சு வந்துச்சு, நான் அரை இன்ச்சு சேர்த்து பதிமூணு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். முன்பக்கத்தோட நெக் மார்க் பண்ண போகிறோம். முன்பக்க ஷோல்டரில் நம்ம தையல் பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அந்த ஏரியாவில் வந்து நம்ம இப்போ வந்து கழுத்து எடுத்து வைக்க போகிறோம். முன்பக்க பீஸ் வந்து இந்த மாதிரி நல்லா விரித்து போட்டுக்கணும். அப்போ தான் நெக்கோட அளவு கரெக்டாக கிடைக்கும். இப்போ மேலே நம்ம ஷோல்டருக்கு வரைஞ்சதுலேருந்து சைடில் இந்த அரை இன்ச் வரைக்கும் பட்டிக்காக இந்த அரை இன்ச் வரைக்கும் நெக் வந்து வர வைக்கிற ம வர மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி டாட் டாட்டாக வந்து போட்டு ஜாயின் பண்ணி விட்டுக்குங்க. கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம பாதி அளவுக்கு நெக் வரைஞ்சோம் இல்லையா, அதுலேருந்து இந்த மாதிரி டாட் டாட்டாக பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இது வந்து நெக்கோட ரெடி அளவு. இது வந்து தையலுக்காக விட்டுருக்கோம். அதுலேருந்து இந்த மாதிரி டாட் டாட்டாக போட்டு அந்த நம்ம பாதி வரைஞ்ச நெக்கோட ஜாயின் பண்ணி விட்டுக்குங்க. அடுத்ததாக பட்டி பட்டி ஜாயின் பண்ணியிருக்க ஏரியாவில் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பட்டி பிடிக்கிறதுக்கும் சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கும் ஒரு முக்கால் இன்ச்சில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக கொக்கி பட்டியிலேருந்து சென்டர் டாட் வரைக்கும் எந்த ஏரியா இருக்கோ அதை வந்து இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. சைடில் வந்துட்டு உள்பக்கமாக திருப்பி நம்ம ஆம் ஹோலில் இருந்து கீழே பட்டி வரைக்கும் எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஆம் ஹோல் பகுதியில் வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு உள்ள குழி வரைஞ்சிக்கலாம். இப்போ சென்ட்ரு டாட்டுக்கு ஒரு மார்க் பண்ணோம் இல்லையா, அதிலிருந்து மூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க், அதாவது ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சில் ரெண்டு மார்க்கிங் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இப்போ இது வந்து ஜாயின் பண்ணி விட போகிறோம். சைட்லேருந்து இந்த மூணாவது டாட்டில் ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. கொக்கிப்பட்டிலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு டாட்டில் ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு டாட்டையும் வந்து சென்டர் டாட்டில் இந்த மாதிரி இணைச்சி விட்டுக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து ஒரு அடையாளத்துக்காக தான். இப்போ நீங்கள் ஷோல்டர்லேருந்து ஒரு கால் இன்ச்சு உள் வாங்கி வெட்டிக்கோங்க நெக் பகுதியில். பட்டி பகுதியிலையும் ஒரு கால் இன்ச்சு உள் வாங்கி கட் மார்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
முன்பகுதியும் கொஞ்சம் வந்து ப்ளவுஸ்லேயே கொஞ்சம் கஷ்டமான பகுதி. அதில் வந்து ஷோல்டர் கீழே சுருக்க வரும், ஷோல்ட்ரு இறங்கும், கழுத்து வந்து முன்னாடி வந்து நம்ம பாடியோட ஒட்டிக்காமல் கொஞ்சம் லூஸாக இருக்கும், குனிஞ்சாலாம் இறங்குற மாதிரி ஏறுற மாதிரி. இந்த மிஸ்டேக்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா பொறுமையாக கட் பண்ணிக்கிங்க. நல்லா பேப்பரில் கட் பண்ணி பழகிட்டு நீங்கள் கிளாத்தில் கட் பண்ணிக்கிங்க. இந்த ஏரியாவிலேருந்து தான் டாட் பிடிக்கணும். அந்த ஏரியாவிலேருந்து வச்சுட்டு ஒரு மூணு இன்ச்சில் அந்த மாதிரி ஒயரை மார்க் பண்ணிக்கிங்க. அங்கேருந்து இந்த ரெண்டு சைடும் ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்கு இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்துட்டு முக்கோணம் வரைஞ்சி விட்டுக்குங்க. சென்டர் டாட் அளவு வேணா நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நாச் போட்டு அடையாளப்படுத்தி விட்டுக்குங்க. தைக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படி தைக்கும் போது ரெண்டாக அந்த மாதிரி நம்ம முக்கோணம் வந்துச்சு இல்லையா, அந்த ஏரியாவை மடித்து போட்டுட்டு சைடில் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு மூணே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரும்போது மூணு மூணு இன்ச்சு தான், லைட்டாக கிராஸ் வரும்போது ஒரு மூணே கால் இன்ச்சு வச்சுட்டு நீங்கள் அப்படியே தைச்சி விட்டுற வேண்டியதான். போக போக நீங்கள் இந்த ஈஸி மெத்தடில் தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ப்ராப்பராக மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து சைடில் இந்த மாதிரி சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சில் இந்த மாதிரி டாட் பிடிச்சிக்குங்க. எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா மார்க் பண்ணி மார்க் பண்ணியே வந்துட்டு நீங்கள் தச்சு விட்டிக்கலாம். போக போக சும்மாவே வந்துட்டு உங்களுக்கு வந்து தைக்க வந்துடும். அதே மாதிரி சைடில் வந்துட்டு ஒரு நாலு இன்ச்சில் வந்துட்டு இந்த மாதிரி டாட் பிடிச்சி விட்டுக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக வந்து முன்பக்கம் வந்து எப்படி கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.